ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வளைகுடா நாடுகளில் சில முக்கியமான அறிவிப்பு, சில செய்திகள் நம்ம வந்து பார்க்கலாம். உலகிலேயே வந்து மிகப்பெரிய விமான நிலையத்தை அரபு நாடுகளில் ஒன்றான சவுதி அரேபியா வந்து தற்பொழுது அமைத்து வருகிறார்கள். இந்த சர்வதேச விமான நிலையம் மூலம் சுமார் 1,50,000க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாகும் என தெரிவிக்கப்படுகின்றன. கிங் சல்மான் எனும் இந்த சர்வதேச விமான நிலையம் சவுதி தலைநகரான ரியாத்தில் அமைக்கப்பட்டு வருகிறது. அதாவது சுமார் 57 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட 6 ஓடுபாதைகள் வந்து அமைக்கப்பட உள்ளன. 2030ஆம் ஆண்டில் இந்த விமான நிலையம் திறக்கப்படும். சுமார் 12 கோடி பயணிகள் வந்து பயணம் செய்ய ஏற்ற வசதிகள் வந்து காணப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. சவுதி அரேபியாவுடைய எல்லையை ஒட்டிய ஏமனில் மோதல்கள் நடந்து கொண்டிருந்தாலும் ரியாத் போன்ற இடங்கள் பயணத்திற்கு பாதுகாப்பான பிரதேசங்களாக காணப்படும் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்கது. அதாவது இதன் மூலமாக 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் வந்து உருவாகும் அப்படின்றதான் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் அப்படின்ற ஒரு தகவல். மேலும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வளைகுடா நாடுகளில் ஒன்றான ஐக்கிய அரபு அமீரகம் ரம்ஜானை முன்னிட்டு 736 கைதிகளை விடுவிக்க தற்பொழுது உத்தரவிட்டுள்ளது. அதாவது ஜனாதிபதி Sheikh Mohammed bin Zayed Al Nahyan இதற்கான உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறார். பல்வேறு குற்ற செயல்களில் தண்டனை பெற்றவர்களுடைய அபராத தொகையை நிர்ணயம் செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த முடிவு ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய சகிப்புத்தன்மையின் மதிப்புகளை பிரதிபலிக்கிறது. கைதிகள் தங்கள் தவறுகளை புரிந்து கொண்டு சமூக பொறுப்புடன் வாழவும் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கவும் அவர்களுடைய குடும்ப உறவுகளை வலுப்படுத்தவும் வாய்ப்பளிப்பதே இந்த முடிவுடைய நோக்கமாகும். ஒவ்வொரு ஆண்டும் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் கைதிகள் வந்து விடுவிக்கப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ரம்ஜான் பண்டிகையொட்டி அதாவது 735 கைதிகளை வந்து விடுவிக்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி வந்து உத்தரவிட்டுள்ளார் அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மேலும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் கனமழை மற்றும் காற்று காரணமாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மிகவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொதுமக்கள் வந்து எச்சரிக்கையுடன் வந்து இருக்க வேண்டும். வாகன ஓட்டிகள் வாகனத்தை கவனமாறு ஓட்டுமாறு சொல்லப்படுகிறது. மேலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
சில
சில நிறுவனங்கள் தொழிலாளர்களை வீட்டிலிருந்தே வேலை செய்வதற்கும் அனுமதி வந்து வழங்கியுள்ளன. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் வந்து கனமழை வந்து எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக கத்தாரில் வந்து லஞ்சம் மற்றும் பண மோசடி செய்ததற்காக 7 இந்தியர்கள் உட்பட 16 பேர் வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது கத்தாருடைய நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதாவது பொதுவாகவே வளைகுடா நாடுகள் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து பின்பற்றாத தொழிலாளர்கள் மீது தொடர்ந்து நடவடிக்கைகள் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு தகவல். மேலும் இப்போ வளைகுடா நாடுகளில் வேலை பார்க்கும் வெளிநாட்டவர்கள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ சவுதி அரேபியாவிலனா இக்கமா வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி UAEயில் வந்து எமிரேட்ஸ் ஐடி வந்து இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஐடிஸ் வந்து இருக்கும் பார்த்தீங்களா. உங்களுடைய சம்பள பணத்தை உங்களுடைய ஐடியை பயன்படுத்தி நீங்கள் அனுப்புவதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் 4-5 பேர் நண்பர்களுடைய பணத்தை சேர்ந்து வந்து நீங்கள் உங்களுடைய ஐடி நம்பரை பயன்படுத்தி அதாவது இப்போ பணம் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறது வந்து அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். அந்த மாதிரி வந்து சில நண்பர்களுக்கெலாம் வந்து ஏற்பட்டு உள்ளது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸு. அதாவது வளைகுடா நாடுகளுடைய முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.